பள்ளி கல்வித்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை ஆகியவைகளின் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் திட்டத்தினையும் குழந்தைகள் தின விழாவையும் துவக்கி வைத்து சிறந்த பள்ளிகளுக்கான விருதுகளை வழங்க எங்கள் மாவட்டத்துக்கு வருகை தந்து இந்த விழாவை திருவிழாவாக்கியுள்ள மரியாதைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் சிவகங்கை மாவட்ட மக்களின் சார்பாக.
அடுத்ததாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது அடுத்ததாக சிவகங்கை மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கு மாவட்ட பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இது கலைஞர் கண்ட திராவிட மாடல் அரசு.
பள்ளிக்கு குறித்த நேரத்திற்கு வருவதற்கு மட்டும் பயன்படாது. உங்களை அறியாமலே உங்களுடைய நுரையீரல், இதயம், கால் தசைகள், உடல் உறுதி பெறுவதற்கு இந்த மிதிவண்டிகள் பயன்படுகிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, இன்று வழங்கப்படுகின்ற 5 லட்சம் மிதிவண்டிகள் தமிழ்நாட்டில் காற்று மாசினை, தூய்மையான காற்றினை தரக்கூடிய பசுமை பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள இருக்கிறீர்கள் என்பது இயற்கைக்கு நீங்கள் வழங்கக்கூடிய மிக உன்னதமான அறப்பணி என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே இருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு பல சாதனைகளை படைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற 1 கோடி இளைஞர்களை விளையாட்டு மைதானத்திற்கு வரவழைத்து அவர்களை வீரர்கள் வீராங்கனாக மாற்றிய பெருமை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை சார். அது மட்டுமல்ல, சர்வதேச போட்டிகளை இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் நடத்தாத போது பல்வேறு சர்வதேச போட்டிகளை தமிழ்நாட்டில் நடத்தி இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக மாற்றி காட்டியவர்தான் நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, 1,15,00,000 குடும்ப தலைவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையை கொண்டு போய் சேர்த்தவர்.
அது மட்டுமல்ல, பல லட்சக்கணக்கான மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிதி வழங்கி அவர்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்தியவர். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு அவர் படைத்திருக்கின்ற சாதனைகளுக்கு அளவே கிடையாது. கடந்த ஆண்டு UPSC தேர்வில் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பேர் IAS.
இருக்கின்றேன். குழந்தைகள் தினம் என்று போது குழந்தைகள் இந்த வயசுங்கிறது யாருமே ஜட்ஜ் பண்ணாமல் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய வயதாக, இந்த உலகத்தையே ரொம்ப அழகாக பார்க்கக்கூடிய வயது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவம் தான். ஆக அப்படி அந்த குழந்தை பருவத்தில் இன்றைக்கு நம்மெல்லாம் குழந்தைகள் தினம் என்னடா நம்மெல்லாம் சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. வளர்ந்தோம் என்று சொன்னாலும் நாமும் ஒரு விதத்தில் குழந்தைகளாகத்தான் இன்னும் இருந்து கொண்டே இருக்கின்றோம் என்பதற்காகத்தான் அதை சொல்கின்றேன். ஆக அந்த அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய இயக்கம் என்று வரும்பொழுது இன்றைக்கு ஒரு துறையை சார்ந்து நான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நான் பெரிய கருப்பண்ணன் சொன்னாங்க, ஒரு அமைச்சர் கொடுக்க வர்றாரு, ஒரு அமைச்சர் வாங்க வர்றாரு சொன்னார். உண்மைதான். அண்ணன் மெய்யநாதனுடைய டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வருது, எங்களுடைய பிள்ளைகள் சார்பாக அதை பெற்றுக்கொள்வதற்காக நான் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று சொல்லும் பொழுது கொடுக்கறது வாங்குறதை தாண்டி மேடையில் எங்களுக்கெல்லாம் இந்த பொறுப்பை வழங்கியவர் யார் என்று சொன்னால் நம்முடைய துணை முதலமைச்சர், நம்முடைய மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு அனைவரும் சேர்ந்து உழைக்கின்றோம். திராவிட இயக்கம் மதிய உணவு தந்தது திராவிட இயக்கம், இன்றைக்கு காலை உணவு தந்து கொண்டிருப்பது திராவிட இயக்கம். இலவசமாக பஸ்ஸில் நம்ம போகிறோம் என்று சொன்னால் அதை தந்தது நம்முடைய திராவிட இயக்கம். இப்படி திராவிட இயக்கம் எதற்காக இதெல்லாம் தருகிறது என்று சொன்னால் நாம படித்து முன்னேற வேண்டும், அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம், அவ்வளோதான். ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் நன்றாக படியுங்க. குழந்தைகள் தினம் என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, பெற்றவங்க உங்களுக்கு அந்த குழந்தைகள் தினம் இருக்க தான் செய்யுது. நான் ஏதாச்சும் உங்களோட பிள்ளைங்க வந்து நான் டாக்டராக போகிறேன், நான் வக்கீலாக போகிறேன், நான் இன்ஜினியராக போகிறேன், நான் வெரி குட்ரா அப்படின்னு என்கரேஜ் பண்ணுறீங்களா? அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு பிள்ளை உங்ககிட்ட வந்து நான் ஒரு மிகப்பெரிய நான் வந்து ஸ்போர்ட்ஸ் நான் சாதிக்க போகிறேன், ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளராக நான் வரப்போகிறேன், ஒரு மிகப்பெரிய எழுத்தாளராக வரப்போகிறேன் ஒரு பிள்ளை சொன்னுச்சுன்னா வெரி குட்ரா பண்ணுறா, உனக்கு நான் நிற்கிறேன்டா அப்பா, நான் இருக்கேன்டா அம்மான்னு என்று தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் பிள்ளைங்களை படி படின்னு சொல்வதை காட்டிலும் பிள்ளைங்களுக்கு என்ன வர்றதோ, என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க அதில் நீங்கள் அவங்களை ஊக்கப்படுத்த வேண்டியது ஒரு மிகப்பெரிய கடமை. சஜஷன்ஸை பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க. வீட்டில் ஒரு டிவி வாங்க போறீங்களா, ஒரு டூ வீலர் வாங்க போறீங்களா, இல்லை பிள்ளைங்க வேறு ஸ்கூலில் சேர்ந்து.
கல்விகளை பயில வேண்டும் என்றால் தனியார் பள்ளிகள், அதிலும் குறிப்பாக ஊட்டிக்கு போகலாம், ஏற்காடுக்கு போகலாம் என்ற அந்த நிலைகளையெல்லாம் மாற்றி சிவகங்கை மாவட்டத்திலும் தரமான கல்வி தர முடியும் என்பதை கடந்த பல ஆண்டுகளாக நிரூபித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஒரு பானை சோறு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னா, சென்ற ஆண்டு இதே பள்ளிக்கல்வித்துறையில் சிவகங்கை மாவட்டம் மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறது.
10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு ஆகிய பொதுத் தேர்வுகளில் மாநில அளவில் 2வது இடத்தை பெற்று சாதனை புரிந்த மாவட்டம் எங்கள் சிவகங்கை மாவட்டம். இந்த ஆண்டு நான் இங்கே வந்திருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர், ஆசிரியர் பெருமக்கள் அவர்களை எல்லாம் அடிக்கடி சொல்வது உண்டு. நமக்கு நம்முடைய முன்னோர்கள் தேடித்தந்த செல்வங்களை கூடுதலாக சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, அதை பாதுகாத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்று நான் சொல்வதுண்டு. அதை போல் இப்போ ரெண்டாவது இடம் வந்திருக்குனாக்க இன்னும் முதல் இடத்திற்கு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், இருந்த இடத்தை இழந்துவிடக்கூடாது என்று அவர்களை பல வகையிலே நானும் அவர்களிடத்தில் ஊக்கத்தை தந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு ரிசல்ட் வந்துச்சு. 12th வந்து பார்த்தா 6வது இடத்துக்கு போயிடுச்சு. கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தோம். மீண்டும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வெளிவந்த உடனே என்ன ஆச்சு, சிவகங்கை மாவட்டம் முதல் இடத்துல மாநிலத்திலே வந்திருக்கிறது என்று சொல்லி அந்த அதிர்ச்சியிலிருந்து எங்களை மீட்டெடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு, மாணவ செல்வங்களுக்கு நான் ஆண்டுதோறும் குறிப்பாக மாணவ மாணவியர்களை இந்த தேர்வு முடிவுகள் வந்த உடனே அவர்களுக்கு ஒரு விருந்து கொடுத்து அவர்களை பாராட்டி பரிசு கேடயங்களை எல்லாம் வழங்குவது உண்டு. அந்த வகையில் ஏறத்தாழ 4000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அந்த இதுகளை எல்லாம் செஞ்சு ஆண்டுதோறும் அதை செய்து வருகிறோம். அந்த வகையில் மாண்புமிகு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்னா எல்லா துறைகளிலும் முக்கியமான துறை அப்படின்னாக்க இந்த கல்வித்துறை, அதுலேயும் பள்ளிக்கல்வித்துறை என்பது.
குழந்தைகள் தின விழா, சிறந்த அரசு தொடக்கப்பள்ளி நடுநிலை பள்ளிகளுக்கு விருது வழங்குகின்ற, சான்றிதழ்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி, 3 நிகழ்ச்சிகளில் ஒரே இடத்துல நடத்தி உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 12,500 மாணவ செல்வங்களுக்கு இந்த சைக்கிள்களை வழங்க இருக்கின்றோம். அதேபோல் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு 5,35,000 மாணவர்களுக்கு சைக்கிள்களை நாம் வழங்க இருக்கின்றோம். பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசினார், கொடுப்பது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர், அந்த துறை கொடுப்பதாகவும் வாங்குவது அவருடைய பள்ளி கல்வித்துறை என்றும் அவர் குறிப்பிட்டு நன்றி தெரிவித்து பேசினார். அதில் ஒரு சின்ன திருத்தம், கொடுப்பது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், வாங்குவது இங்கு வந்திருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள். இதில் இன்னொரு பெருமைக்குரிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மாநிலம் முழுவதும் கொடுக்கப்படுகின்ற அந்த சைக்கிள்கள்ல அதை பெறுவதில் பார்த்தீங்கன்னா பாய்ஸை விட கேர்ள்ஸ் எண்ணிக்கை மிக மிக அதிகம்.
அதிகம்னா வெறும் ஏதோ 1000, 2000, 5000 அப்படின்ற எண்ணிக்கை இல்லை. பாய்ஸை விட கேர்ள்ஸ் கிட்டத்தட்ட இன்னைக்கு 57,000 மாணவிகள் அதிகமான பேர் இன்னைக்கு சைக்கிள்ஸை பெற இருக்கின்றீங்க. ஆண்களை விட பெண் பிள்ளைகள் அதிகம் படிக்க வர்றதுக்கான அடையாளம் தான் இந்த எண்ணிக்கை. இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசனுடைய முதலமைச்சருடைய வெற்றி. இன்னைக்கு இவ்வளவு பெண்களுக்கு நம்ம சைக்கிள் கொடுக்குறோம். எத்தனை பேர் படிக்க வர்றீங்க? ஒரு காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கு அனுமதி கிடையாது, படிப்பதற்கு உரிமை கிடையாது. பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க, படிக்க விட மாட்டாங்க. அதையெல்லாம் தலைகீழ மாத்தி பெண்கள்லாம் படிக்கணும், அனைவரும் படிக்கணும் அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்தினது நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த நிலைமை சாதாரண வரல. கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷ போராட்டத்திற்கு பிறகுதான் இந்த நிலைமையை நாம் அடைஞ்சிருக்கோம். பல போராட்டங்கள் தியாகங்களுடைய பலனாகத்தான் இங்க நீங்க இத்தனை ஆயிரம் பேர் படிக்க வந்திருக்கிறீங்க. இதையெல்லாம், இந்த வரலாற்றை எல்லாம் மாணவர்கள் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், மாணவ செல்வங்கள் நீங்க அத்தனை பேரும் நல்லா படிக்கணும், வாழ்க்கையில நீங்க அத்தனை பேரும் படிச்சு நல்ல நிலைமைக்கு முன்னேறி வரணும். அதுக்காக தான் நம்முடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பல திட்டங்களை நிறைவேற்றிட்டு வர்றாரு.
தற்போது மாணவி
அண்ணே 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 அண்ணே, அமைச்சர் அமைச்சர். அப்படியே அப்படியே இங்க பாருங்க எல்லாரும்.
அடுத்ததாக சிதம்பரம் செட்டியார் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி கோட்டையூர் கே சாரதா அவர்களை. அடுத்ததாக TAC Kottaiyur we Adil Rahman மாணவனை மிதிவண்டியினை பெற்றுக் கொள்ளுமாறு. அடுத்ததாக அழகப்பா மாதிரி மேல்நிலை, அடுத்ததாக அரசு மேல்நிலைப் பள்ளி அரியக்குடி பாவேந்தன் அவர்களுக்கு. தொடர்ந்து அரசு பெண்கள் மேல் தற்போது மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுடன் மிதிவண்டியினை பெற்றுக்கொண்ட மாணாக்கர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டு மகிழ்கிறார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக மாணவிகள். அடுத்ததாக நாட்டுப்புற பாடலின் போது கீபோர்டு வாசித்த அரசு மேல்நிலைப் பள்ளி அரியக்குடி மாணவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.
துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்கிறார் நம் ஐயன். என் அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்களை இறப்பாலோ பிரச்சனைகளாலோ இழந்து பாட்டிகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றனர். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயற். ஆனால் என் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுபான கடைகளில் முந்தியிருக்கும் ஆன்மாக்களாகவே உள்ளனர். இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கற்றோர் நிரம்பிய சபையில் முன்னிறுத்துவர்? என்ன வளமில்லை என் அரசு பள்ளியில், ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பதே என் கேள்வி. ஆம், போதுமான கட்டட வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கழிப்பறை வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவார்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம்
புத்தகத்தினை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளி மாணவி. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல்களை அளிக்கலாம். உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா தான் இந்த மாணவி உங்களுக்காக இந்த புத்தகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
பள்ளிகளின் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினையும் குழந்தைகள் தின விழாவினையும் துவக்கி வைத்து சிறந்த.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்நாள் பிறப்பினும் வாழ்நாள் இறப்பினும் கணக்கேலார் குடிமி கெடுதிகள் சூழினும் பூமிகள் வாழ்நாள் எல்லாம்.